வணக்கம் மக்களே, this is Souri Rajan here. இந்த நியூ இயரை ஹாப்பியா செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற உங்க எல்லாருக்கும் தாங்க இந்த சர்ப்ரைஸ் வீடியோ. வர்ற 31ஆம் தேதி சாயங்காலம் 6 மணில இருந்து நம்ம மல்லிகா பர்னிச்சர் வழங்குற ஜிஜே ரங் ஈவெண்ட்ஸின் நியூ இயர் பேஷ் 2024 அப்படிங்கிற மிக பிரம்மாண்டமான ஈவெண்ட் நம்ம ஹோட்டல் கிராண்ட் அசோக்ல உள்ள விஜய் மஹால்ல தாங்க நடக்க இருக்கு. இந்த ஈவெண்ட்ல ஒரு சில ஆர்டிஸ்டுங்க மட்டும் இல்லாம நம்ம சூப்பர் சிங்கர் ஸ்டார்ஸ், கலக்க போவது யாரு ஸ்டார்ஸ், அது மட்டும் இல்லாம நம்ம சின்ன திரை நடிகர்கள், நடிகைகள், இந்த மாதிரி நிறைய பேர் வந்து நம்மள என்டர்டைன் பண்ண போறாங்க. சோ இந்த ஈவெண்ட்ல வெறும் செலிப்ரேஷன் மட்டும் இல்லாம ஃபேஷன் ஷோ, இது மாதிரி நிறைய என்டர்டைன்மெண்ட் ப்ரோக்ராம்ஸும் இருக்குதுங்க. நீங்களும் இந்த ஈவெண்ட்டை மிஸ் பண்ணாம உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட கலந்துக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, நான் கீழே கொடுத்திருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்க டிக்கெட்டை இப்பவே புக் பண்ணுங்க. உங்க டிக்கெட்டை உங்க வீட்டுக்கே கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. இந்த ஈவெண்ட்ல கலந்துக்கிற பிலோ 6 இயர்ஸ் குழந்தைங்களுக்கு என்ட்ரி ஃப்ரீங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இங்க நார்மல் டிக்கெட் மட்டும் இல்லாம including veg and non veg பஃபேவோட டிக்கெட்ஸும் அவைலபிளா இருக்குங்க. சோறு முக்கியம் பிகிலே. அப்புறம் என்ன மக்களே, நான் இந்த ஈவெண்ட்ல கலந்துக்க போறேன். இன்னும் நீங்க ஏன் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? உங்க டிக்கெட்டை உடனே புக் பண்ணிட்டு வாங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து இந்த நியூ இயரை ஹாப்பியா செலிப்ரேட் பண்ணலாம்.
மாமதுர அன்னக்கொடி வாமதினி அண்ணரடி.